ஆக்கிரமிப்பின் பெயராலே
ஆக்கிரமிப்பின் பெயராலே
ஏழை எளிய மக்களை
ஏழை எளிய மக்களை
சென்னை நகரத்தை விட்டு
சென்னை நகரத்திற்கு
அப்புறப்படுத்தாமல்
அப்புறப்படுத்தாமல்
ரேஸ் கிளப் நிலத்திலே
ரேஸ் கிளப் நிலத்திலே
குடியிருப்பு பகுதிகளை
குடியிருப்பு பகுதிகளை
அமைத்து கொடுத்திடு.
அமைத்து கொடுத்திடு.
ரேஸ் கிளப் நிர்வாகமே
ரேஸ் கிளப் நிர்வாகமே
எழுநூற்று முப்பது கோடி
எழுநூற்று முப்பது கோடி
குத்தகை பாக்கி வைத்துக் கொண்டு
குத்தகை பாக்கி வைத்துக் கொண்டு
தமிழக அரசையும்
தமிழக அரசையும்
ஏழை எளிய மக்களையும்
ஏழை எளிய மக்களையும்
ஏமாற்றும் ரேஸ் கிளப்பே
ஏமாற்றும்
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
நீதிமன்ற உத்தரவை மதித்து
நீதிமன்ற உத்தரவு மதித்து
உடனடியாக உடனடியாக
உடனடியாக உடனடியாக
ரேஸ் கிளப் நிலத்தை விட்டு
ரேஸ் கிளப் நிலத்தை விட்டு
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
பம்மாத்து காட்டாமல்
அம்மாக்கு காட்டாமல்
ஏழை எளிய மக்களின்
ஏழை எளிய மக்களின்
பயன்பாட்டிற்கு பயன்பாட்டிற்கு
பயன்பாட்டிற்கு பயன்பாட்டிற்கு
நூத்தி அறுபத்தோரு ஏக்கர் நிலத்தை
நூத்தி அறுபத்தோரு ஏக்கர் நிலத்தை
கொண்டு வந்திட வலியுறுத்தி
கொண்டு வந்து வலியுறுத்தி
CPIM ஆர்ப்பாட்டம்
CPIM ஆர்ப்பாட்டம்
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வழக்கமாக காலி பண்ணாதுன்னு தான் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். ஆனால் இப்போ இந்த ரேஸ் கிளப்பை காலி பண்ணணும், அரசாங்கம் டேக் ஓவர் பண்ணணும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு நூற்றி அறுபது ஏக்கர் பரப்பளவை கொண்ட இந்த இடத்தை செட்டியாருக்கு அன்றைய அரசு லீஸாக கொடுத்தது. நூற்றி அறுபது ஏக்கர் அன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு வாடகை அறுநூத்தி பதினாலு ரூபாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அன்றைய மாநில அரசு வாடகை கொஞ்சம் உயர்த்தினாங்க. உயர்த்திய வாடகையும் தரல, வாடகை பாக்கியும் கொடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு எழுநூத்தி முப்பது கோடி ரூபாய் இந்த ரேஸ் கிளப் நிர்வாகம் வாடகை பாக்கி தராமல் இருக்கிறாங்க. இவ்வளவு அதிகமான பாக்கி வாடகை தொகை இருக்கு, வாடகை பாக்கி இருக்கு என்ற அடிப்படையில மாநில அரசாங்கம் சில தினங்களுக்கு முன்னதாக சீல் வச்சாங்க. உடனடியாக ரேஸ் கிளப் நிர்வாகம் உயர்நீதிமன்றத்தை அணுகி எந்த நடவடிக்கை எடுக்கணும்னா நோட்டீஸ் கொடுக்காம எடுக்கக்கூடாதுன்ற அடிப்படையில நீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரியும், பல ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இந்த குதிரை ரேஸை மாநில அரசாங்கம் ரெட் பேன் பண்ணி ஜெமினி காண்டல் நினைவாக குதிரை மேல சவாரி செய்யற மாதிரி ஒரு நினைவு சின்னம் இருக்கு, சிலை இருக்கும். ரேஸ் கோர்ஸ் வந்து ரேஸை வந்து தடை பண்ணதுக்கான ஒரு அடையாளம்.
அப்ப இந்த பின்னணியில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக வலியுறுத்துவது, சென்னை மாநகரம் என்பது முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்தது மாதிரி அல்ல. சென்னை மாநகரம் விரிவடைந்து ஒரு புறத்துல ஆவடி மாநகராட்சி, இன்னொரு புறத்துல தாம்பரம் மாநகராட்சி, அடுத்த மாதிரி செங்கல்பட்டு வரையில சென்னை மாநகரம் என்பது விரிவாக்கம் ஆகிட்டே இருக்கு. ஒரு கோடிக்கு மேல் மக்கள் தொகை கொண்ட இந்த சென்னை தாம்பரம் ஆவடி மாநகராட்சி பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு கல்வி, சுகாதாரம் போன்ற அடிப்படை வசதிகளை செய்வதற்கு போதுமான இடம் தேவைப்படுகிறது. குறிப்பா இவ்வளவு பெரிய சென்னை மாநகரத்துல கலை கல்லூரி என்பது அரசு கல்லூரி ரெண்டு தான் இருக்கு. ஒன்னு பிரசிடென்சி, இன்னொன்று வந்து நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜ். ஒரு கோடி ஒன்று கோடிக்கு மேல் மக்கள் தொகை இருக்கு. ஆகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வலியுறுத்துவது, உடனடியாக மாநில அரசாங்கம் ரேஸ் நூத்தி அறுபது ஏக்கரை அரசு அரசே எடுத்து ரெண்டு ஆப்ஷன் ரெண்டு செய்யலாம். ஒண்ணு, சென்னை மாநகரத்தில் குடிசைவாசி அவங்களை அப்புறப்படுத்தி நீ செம்மஞ்சேரி போ, கன்னிகர் போ என்று சொல்வதற்கு மாறாக நூத்தி அறுபது ஏக்கர்ல அந்த மக்களுக்கு குடியிருப்பு, அடுக்குமாடி குடியிருப்பு கட்டலாம், ஒரு ஆப்ஷன். இரண்டாவது, இவ்வளவு பெரிய மாநகரத்துல சேப்பாக்கு ஒரு ஸ்டேடியம் தான் இருக்கு, நேரு ஸ்டேடியம் இருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பு வலியுறுத்தி நூத்தி அறுபது ஏக்கர் பரப்புள்ள இந்த இடத்துல மிகப்பெரிய விளையாட்டு ஸ்டேடியத்தை கட்டலாம் அரசாங்கமே. உடனடியாக அரசாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கேட்கிறோம். அடுத்து எங்களுடைய ஆலோசனை, இப்ப கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு போயிருக்கு. ஆகவே இன்னைக்கு வந்து ஏற்கனவே பாரிஸ் பாரிஸ்ல இருந்து கோயம்பேடு போனது சரிதான், கோயம்பேடு கிளாம்பாக்கம் போயிருக்கு. அந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பயன்படுத்தப்பட்ட அந்த இடத்துல அங்கேயும் உங்களுக்கு வந்து ஒரு கல்லூரி கல்லூரி வளாகத்தை உருவாக்குற அடிப்படை மாநில அரசாங்கம் யோசிக்கலாம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் இன்றைய சென்னை மாநகரத்தை வளர்ச்சிக்கு வளர்ச்சிக்கேற்ப இந்த ரேஸ் கோர்ஸ் டேக் ஓவர் பண்ணணும், விளையாட்டு வளாகம் அல்லது குடியிருப்பு கட்டலாம். அதே போல வந்து அந்த கோயம்பேடு அந்த பேருந்து நிலையத்தை வந்து ஒரு கல்லூரி கட்டுவதற்கான அப்படி நடவடிக்கைகளை மாநில அரசு எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.